என் தங்க பிள்ளையே, இப்பொழுது உன்னை முழுமையாக நம்ப வைத்து உன் மனதை நோகடித்து உன்னை எப்படியாவது ஏமாற்றி விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்த நபர் அவரே அவரது தவறை உணர்ந்து கொண்டு இப்பொழுது மன்னிப்பு கேட்கும் தருணத்தை நான் கொண்டு வந்து விட்டேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டு முடிவு எடுத்துக்கொள். அளவுக்கு அதிகமான துயரங்களை என் செல்ல பிள்ளைகள் சந்தித்து விட்டார்கள். இனியும் வாழ்க்கையே வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் அங்கு அனுமதித்து விட்டேனோ என்று நினைக்க வேண்டாம். என் பிள்ளையே, என் அருட்கரங்களுக்குள் வந்து விட்டாய். இனி பல வருடங்களாக உன் வாழ்க்கையில் இருந்த அந்த இருளை போக்கிவிட்டு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைக்க என் அருளையும் ஆசையையும் இப்பொழுது உனக்கு வழங்கிவிட்டேன். என்னை அனுதினமும் பாசமாக வணங்கிக் கொண்டே இருக்கின்றாய். வாடிய மலர் போல் இருந்த உன் வாழ்க்கை பூத்த மலர் போல் அங்கு உருவாக போகிறது. வெற்றிடத்தில் நடந்து கொண்டிருந்த என் பிள்ளைகளின் வாழ்க்கை இப்பொழுது பூவனமாக மாறப்போகிறது. அந்த பூவனத்திலே உன் வாழ்க்கை என்னும் பாதம் அடியெடுத்து வைக்கும்போது வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் இனி காணாமல் தான் போகப் போகிறது. திறமை இருந்தாலும் என்னால் ஜெயிக்க முடியவில்லையே என்று நினைக்கிறாய். ஒன்றை விட்டுவிட்டால் இன்னொன்று பிடிக்கிறது. அதுதான் தங்க பிள்ளையே வாழ்க்கையின் தேடல். எல்லாவற்றையும் நீ அங்கு உன் பாரமாக எண்ண தொடங்கிவிட்டால் நீ உனக்கான வாழ்க்கையில் உள்ளத்திலிருந்தும் புறத்திலிருந்தும் வருத்தி கொண்டேதான் இருக்க வேண்டும். நான் ஒன்றை மட்டும் இங்கு தெளிவாக கூறுகிறேன், கவனமாக கேள். வாழ்க்கை என்பது உள்ளும் புறமும் சில பேரே நம்மை புண்படுத்தி கொண்டேதான் இருப்பார்கள். ஒருவர் நினைப்பார் உன்னை முன்னேற்றி விடலாம் என்று, இன்னொருவர் நினைப்பார் உன்னை எப்படி தாழ்த்தலாம் என்று, இன்னொருவரோ உன் கஷ்டத்தை அவர் கஷ்டமாக எண்ணி அங்கு அவர் கண்ணீர் வடித்து கொண்டு இருப்பார். இன்னொருவரோ உன் கண்ணீரை பார்த்து அவர் ஆனந்தம் கொள்வார். இப்படித்தான் வாழ்க்கை மாறிக்கொண்டே இருக்கும். மண்டியிட்டு வாழ்வதை விட எதிர்த்து நின்று வாழ்க்கையை போராடிப்பார். உன் பிறப்பை நான் சம்பவமாக மாற்றத்தான் போகிறேன். அங்கு பிறப்பை சம்பவமாக இருக்கும் பொழுது உனக்கான சரித்திரத்தை உன் கையில் தரமாட்டேனா என உன் திறமைக்கேற்ற முயற்சியில் நீ செயல்படுத்திக் கொண்டே இரு. உன் தலைவிதிப்படித்தான் நடக்கும் என்று நீ நினைத்து விடாதே. யாரால் இதை மாற்றிவிடலாம் என்றும் யோசிக்காதே. இந்த வராகி தாய் இருக்கும் பொழுது விதியை சதி செய்தாலும், காலதேவனே உனக்கு வழியை கொடுத்தாலும், உன் மனம் வாழை தாங்க முடியாத நிலையை ஏற்படுத்தினாலும், ஆயிரம் கதவுகள் உன்னை சுற்றி மூடிக்கொண்டாலும் நம்பிக்கை குறையாமல் இருந்தால் நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் ஒரு கதவையாவது திறந்து உன் வாழ்க்கையை நான் பூத்து குலுங்கச் செய்யுவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது இந்த வாராகியின் சத்திய வாக்கு. என் வாழ்க்கையை முழுமையாக கேட்கும் பொழுது நீ துயரங்களையும் கருமாக்களையும் கடந்து உன்னி நினைக்கின்ற சந்தோஷத்தை தான் அடைய போகிறாய். வாழ்க்கையில் சந்திக்காத மனிதர்கள் என்று ஒருவரையும் நாம் சொல்ல முடியாது. நான் இவரைத்தான் சந்திக்க வேண்டும், அவரைத்தான் சந்திக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் சொல்ல முடியாது அல்லவா? எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, அவர்களை சமாளித்து நாம் வெளிவந்துதான் ஆக வேண்டியதிருக்கிறது. இப்படிதான் துன்பத்தையும் துயரத்தையும் மாறி மாறி நம் தாய் தந்து கொண்டு இருக்கின்றாள். ஆனால் சந்தோஷம் என்பது நம் வாழ்க்கையில் இல்லவே இல்லையே என்று நீ எண்ணிக்கொள்ளாதே. தீராத மனவேதனையை வைத்து கொண்டு இருந்தாலும் அதை அதை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. என் பிள்ளையே, இந்த வராகின் வழிபாட்டை மட்டும் நீ வழிவந்து கொண்டே இரு. நல்லதொரு தீர்வு உனக்கு கிடைக்கத்தான் போகிறோம். நான் உன்னருகில் இருந்து உன்னிடத்தில் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டதே கிடையாது. எனக்கு ஒரே ஒரு திரி போட்டு நெய்யூற்றி தீபம் ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்து வாராகி வாராகி வந்துவிட அம்மா என்று மட்டும் அழைத்துப்பார். உன் கண்ணீருக்கு வேண்டிய மனபதிலை நான் தந்து கொண்டுதான் இருப்பேன். நீயோ கேட்பாரற்று கிடக்கிறாய் என்று மற்றவர்கள் உன்னை பார்த்து அங்கு சிரித்து கொண்டு இருக்கின்றார்கள் என்றுதானே உன் நிலைமையை பார்த்து நீயே பரிதாபப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, எப்பொழுதுமே என் தங்க பிள்ளைகளுக்கு மனம் கூனி குறுகி நிற்கின்ற பதிலை நான் கொடுக்கப் போவதே கிடையாது. நீ மற்றவர்கள் முன் அங்கு தலை நிமிர்ந்து வாழத்தான் போகிறாய். கால சக்கரத்தை சுழன்று கொண்டு இருக்கும்பொழுது சில கெட்ட நேரங்களும் நம்மை ஆட்கொண்டுதான் இருக்கும். அதற்காக அந்த நேரம் நிலையாகி விடுமோ என்று நீ எண்ணி விடாதே. நீ காத்திருந்த காத்திருப்புக்கான பலனை நான் உனக்கு புதிய அத்தியாயத்தோடு தொடங்கி வைக்கத்தான் போகிறேன். வெற்றி என்னும் கவசம் உன் தலையில் ஏறும் பொழுது உன் நிலைமை மாறத்தான் போகிறது. இந்த நிலைமையை பார்த்து நீயே உன்னை குறைவாக மதிப்பீடு செய்யாதே. யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வழிகள் இந்த வராகி தாய் அறிந்ததுதான். நம்பிக்கை என்னும் வழிபாட்டில் நீ உயர்வாக நின்று கொண்டு இருக்கின்றாய். எவ்வளவுதான் யார் என்ன சொன்னாலும் இந்த தாயின் மீது நீ அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்து கொண்டு இருக்கும் பொழுது நான் உன்னை கைவிட்டு விடுவேனோ என்ற எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்து கொள்ளாதே. கலங்கிய கலக்கத்துக்கும் பதறிய பதற்றத்திற்கும் விடை கொடுக்க மட்டுமல்ல, முற்றிலுமாக அதற்கு முடிவுரை கட்டுவதற்கும் இந்த வராகி தாயானவள் நான் வந்து விட்டேன்.
என் பிள்ளையே, நீ உன் மனம் தாங்க முடியாமல் தான் மற்றவர்களிடம் உன் புலம்பலை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கின்றாய். அது எனக்கு புரிகின்றது. ஆனால் நான் புரிந்து கொண்ட அளவுக்கு, என் தங்க பிள்ளைகளை நான் புரிந்து கொண்ட அளவுக்கு இங்கு மற்றவர்கள் யாருமே புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்பதை நீ உணர்ந்து கொள். உனக்கான வேதனையை தாண்டி தாண்டி நீ வந்து விட்டாய். இனி வருகின்ற காலங்கள் உனக்கானதாகவும் உன்மேல் உனக்கு நம்பிக்கை வழிவகுக்கும் காலமாகத்தான் இருக்கப் போகிறது. வெற்றி என்னும் அருட்செல்வத்தை கொடுப்பதற்கு இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கும் பொழுது நீ என்னை விட்டு வணங்காமல் எங்கே சென்று கொண்டு இருக்கின்றாய்? நம்பிக்கையோடும் உன் வாழ்க்கையை வளமாக்குவதற்கும் இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக நீ வெற்றி பெறுவது அங்கு உறுதியாகிவிட்டது. எத்துணை எத்துணை சோகம் என்று நீ இதுவரை கடந்து வந்த பாதையினையே எல்லாம் தளர்த்தெறிந்து விட்டேன். இனி உன் கட்டுப்பாடுகளுக்கெல்லாம் அங்கு முடிவுரை கட்டிவிட்டு நீ எப்படி என்ன செய்ய வேண்டும் என்று என் வழிமுறைக்கு உன்னை கொண்டு வரத்தான் போகிறேன். இந்த வெற்றியின் தெய்வம் முன்னருகில் இருக்கும் பொழுது உனக்கு நியாயத்தை வழங்காமல் இருப்பேனா? நியாய தீர்ப்பு என் கையில் இருக்கும் பொழுது எதற்காக தங்கமே நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? மனதில் மாற்றத்தை எதிர்பார்த்து கண்கலங்கி காத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, நீ பெரும் ஏக்கத்தை காத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உனக்கான வழியை சொல்வதற்காக நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போலவே தான் அங்கு நடக்கப் போகிறது. நடப்பது ஒன்று, நடக்கப் போவது என்றெல்லாம் நீ உன் மனக்குழப்பத்தோடு இருக்காதே. நடப்பது எல்லாம் நன்மையே என்று நினைத்துக்கொள். இந்த தாய் உன்னருகில் இருக்கிறேன். நம்பிக்கையோடு செயல்படு, நல்லதுதான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.